என் பேர் சார்லருங்க நேற்று எனக்கு ஒரு ரெண்டரை மணி அளவில் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது ஃபோன் எடுத்து அதாவது ஃபோன்னால் சாதாரண ஃபோனில் வீடியோ கால் வீடியோ கால் வந்தோடனே உங்களுக்கு மத்திய அரசாங்கம் மோடியினுடைய ஸ்கீமில் இருந்து உங்கள் பையனுக்கு அதாவது சிஎஸ்ஐ ஸ்கூல் அந்த ஸ்கூலுக்கு உங்கள் பையனுடைய என் பையனுடைய பேர் இக்னேசியர்ஸ் ஆண்ட்ரூ அந்த பேரை சொல்லி மோடியினுடைய ஸ்கீமில் இருந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்காலர்ஷிப் வந்துருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க இப்போ உங்களுடைய ஃபோன் வந்து வீடியோ காலில் அந்த க்யூஆர் நம்பரை காட்டுங்க நாங்கள் நான் க்யூஆர் நம்பர் போது அதில் வந்து என்னுடைய பேலன்ஸ் அமௌண்ட்டு கம்மியாக இருந்தங்காட்டியும் அந் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் ரூபாய் இருக்கணும் அதனால் உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகுதுங்க நீங்கள் பக்கத்தில் யாராவது ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள் இல்லை பக்கத்தில் யாராவது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொன்னீங்கன்னா அவங்க இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றோம் நாங்கள் அப்போது அந்த சமயம் மாமா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்கிறார் என்னுடைய தாய் மாமா அவருடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இண்டியன் பேங்க்லேருந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் சொன்னார் அதில் அதை விட்டியும் பேலன்ஸ் கம்மி அப்புறம் இன்னொரு அமௌண்ட்டு சொன்னாங்க காட்டியுமோ அதில் க்யூஆரில் அவங்களுடைய பொண்ணுக்கு மேரேஜுக்கு ஒரு மூணு லட்சம் ரூபா வச்சுருந்தார் அந்த இதையை காட்டினோடன க்யூஆர் நம்பர் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தது ஒரு ரெண்டு டைம் பண்ணார் மூணாவது டைம் செக் பண்ணும்போது ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா போயிடுச்சு ஃபஸ்ட்டு முப்பத்தெட்டாயிரம் அப்புறம் ஒரு பதினஞ்சாயிரம் பார்த்தோன்னே அவர் ஸ்டன் ஆகிட்டார் அப்புறம் நேராக வந்து புளியகுளம் ராமநாதபுரம் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னால் நீங்கள் இங்கே பண்ணக்கூடாது நேராக கமிஷனர் ஆஃபீஸில் சைபர் கிரைம் இருக்குது அங்கே போங்க நாங்கள் அங்கே போனோடனே கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்குறோம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே எங்களுக்கு நான் சிஎஸ்ஆர் காப்பி கேட்டேன் சிஎஸ்ஆரில் எங்களுக்கு மெசேஜ் வரேன்ட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி பதினோரு மணிக்கு வர சொல்லி அவங்க என்னென்ன சொல்லினா எவ்வளோ அமௌண்ட்டு என்ன எத்தனை முறை அவங்க எடுத்தாங்க ஒரு முறை போட்டோன்னே ஃபெயிலியராச்சு ரெண்டு முறை மூணு முறை போட்டாங்க மூணு முறை போட்டோன்னு கிட்டத்தட்ட அந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் எடுத்திருப்பாங்க இவர் கொஞ்சம் சந்தேகம் போட்டோன்னே செக் பண்ணோடனே ஐம்பதாயிரம் ரூபா போனோடனே பேலன்ஸ்லேருந்து எடுத்தோடனையும் அப்புறம் வந்து இவர் சுதாரிச்சிட்டாரு அவங்க வீடியோ கால்லேயே தான் இருந்தாங்க அப்புறம் நேரம் நாங்கள் போ பிடிக்கிறது உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் வந்துடும் வந்துடும் நாங்கள் இப்போ வரைக்கும் வரல ஆனால் ஆக்சுவலாக விட்டுருந்தால் மூணு லட்சம் ரூபாய் போயிருக்கும் வீடியோ அவங்க ஃபேஸ் கார்டில் ஃபேஸ்கார்ட்டில் ப்யூர் நல்ல தமிழில் பேசுகிறாங்க அருமையாக பேசுகிறாங்க இன்றைக்கி வந்து உங்களுக்கு லீவுங்க கவர்மெண்ட் லீவு எங்களுக்கு ஸ்பெஷல் டியூட்டி போட்டிருக்கிறாங்க அதனால் யாராருக்கு விடுபட்டுருக்குதோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம் அதனால் உங்கள் பையனுக்கு டக்குன்னு சொல்லுங்கள் உங்கள் பையனுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்குதான்னு கேட்டாங்க என் பையனுக்கு அக்கௌண்ட் நம்பர் இருக்குது ஆனால் நான் அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபெடரல் பேங்க்கு அவங்க ஊருக்கு போன எனக்கு சரியாக பீரோவலாக லாக்காக இருந்தாங்காட்டி எனக்கு எடுக்க தெரியல அதனால் நீங்கள் என் நம்பருக்கே போடுங்கண்ணே என் நம்பருக்கு போடுங்கன்னா என்னோட இதில் நெல் பேலன்ஸ் இல்லை சரி மாமா வந்துருக்காரு சரி மாமாவனாவது ஏதோ போடுவார்னு பார்த்து மாமா கொடுத்தான் கால் பண்ணிவிட்டேன் எனக்கு வந்து விட்டு விட்டு கட் பண்ணிணாங்க நான் கொஞ்சம் திணறினேன் எனக்கு சரியாக ஆப்ஷன் பண்ண தெரியல திணறல இருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்றேன் ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்றேன்ட்டு போயிடுச்சு அவ்வளோதான் என்ன எனக்கு இது என்ன தெரியும் இது ஸ்காலர்ஷிப் ஆ கிரைஸ்டின் காலேஜில் இப்போ போன இதில் வந்துச்சு வந்துச்சு எனக்கு இது வர டைம் தான் அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி கிடைக்குன்ட்டு தான் நான் சொன்னேன் ஆனால் என்கிட்ட நல்ல வேலை என்கிட்ட அமௌண்ட் இருந்தாலும் எடுத்துருப்பான்